நம்ம படத்துல பார்க்கக்கூடிய இந்த ராட்வீலர்ஸ் எல்லாமே ஜெர்மன்ல இருக்கக்கூடிய ஷெஃபர்ட் வகை நாய்களும் ரோம்ல இருக்கக்கூடிய மொலோசஸ்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான நாய்களும் இனக்கலப்பு செஞ்சதால உண்டான கிராஸ் பிரீட். 2000 வருஷங்களுக்கு முன்னாடி ரோமானியர்கள் ரோம்ல இருந்து சுவிட்சர்லாந்தை நோக்கி ஆல்ப்ஸ் மலை வழியா படையெடுத்து போறாங்க. அப்படி போகும் பொழுது அவங்க ஜெர்மனை கடந்து போறாங்க. ஜெர்மனை கடக்கும் பொழுது ஜெர்மனோட தெற்கு பகுதியில ஒரு சில இடங்கள்லயே தங்கி அங்கேயே விவசாயம் பண்ணி கொஞ்ச நாள் குடியேறுறாங்க. அங்க அவங்களோட காலனிகளையும் பதிக்கிறாங்க. ஜெர்மன்ல ரோமானியர்கள் கட்டின வீடுகளோட மேற்கூரைகள் எல்லாமே சிவப்பு நிற ஓடுகளால அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த மாதிரியான ரெட் டைல்ஸ்னால கட்டப்பட்ட வீடுகள் இருக்கிறதால இந்த ஏரியாவுக்கு பிற்காலத்துல ரெட்வெல்ன்ற பேர் வருது. நாட்கள் கடந்து போக போக ரோமானியர்கள் மறுபடியும் சுவிட்சர்லாந்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க படையெடுத்து போகும் பொழுது இவங்களோட கால்நடைகளையும் கூட்டிட்டு போறாங்க. இவங்களோட கால்நடைகளை வேட்டையாடுற மிருகங்கள்ட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காகவும் திருடர்கள்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காகவும் ஒரு சில நாய்களை கூட்டிட்டு போறாங்க. அந்த நாய்கள் தான் மொலோசஸ்னு சொல்லக்கூடிய நாய்கள். அப்படி போகும் பொழுது அவங்க கூட்டிட்டு வந்த ஒரு சில மொலோசஸ் நாய்கள் மட்டும் ஜெர்மன்லயே தங்கிடுதுங்க. அந்த நாய்கள் லோக்கல் பிரீடா இருக்கக்கூடிய ஜெர்மன் ஷெஃபர்டோட சேர்ந்து இனக்கலப்பு செஞ்சதால உண்டான புது வகையான நாய் தான் இந்த ராட்வீலர் நாய்கள். இந்த நாய்கள் ராட்வில்ன்ற இடத்துல உண்டானதால இந்த நாய்களுக்கு ராட்வில்லர்னு அந்த ஊரோட பேரே அமைஞ்சிடுச்சு. பொதுவா ராட்வீலர் நாய்களை ஜெர்மானியர்கள் கசாப்பு கடைகளுக்கு தான் அதிகமா பயன்படுத்தினாங்க. அவங்க வளர்த்துட்டு வந்த ஆடு மாடுகளை இறைச்சிகளை வெட்டி சந்தைகள்ல வித்துட்டு வந்தாங்க. அப்போ அவங்க வெட்டிய இறைச்சிகளை வண்டிகள்ல ஏத்தி சந்தைகளுக்கு கொண்டுட்டு போனாங்க. அந்த வண்டிகளை இழுக்கிறதுக்காக இந்த நாய்களை பயன்படுத்தினாங்க ஜெர்மானியர்கள். ஜெர்மானியர்கள் சந்தையில இருந்து திரும்பி வரும் பொழுது அவங்க கொண்டுட்டு வரக்கூடிய பணத்தை திருடர்கள்ட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அவங்களோட மணி பர்ஸை இந்த ராட்வீலர் நாய்களோட கழுத்துல கட்டிடுவாங்க. இவங்க இப்படி செஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ராட்வீலர் நாய்கள் பொதுவாகவே மூர்க்கத்தனம் அதிகமா உள்ள நாய்கள். இது தன்னோட எஜமானுக்கு அதிகமா கட்டுப்படும். ஆனா தன்னோட எஜமான் இல்லாத மத்தவங்களுக்கு கொஞ்சமும் கட்டுப்படாது. வேற யாராவது தன்னோட எஜமான தாக்க வந்தாலோ அல்லது தன்னோட எல்லையை பிடிக்க வந்தாலோ இல்ல வேற யாராவது ஆபத்தா உணர்ந்தாலோ இந்த நாய் உடனே எதிரி நினைக்கிறவங்களை பயங்கரமா தாக்க ஆரம்பிச்சிடும்.
1800கள் வரைக்குமே ஜெர்மானியர்கள் இந்த முறையை பயன்படுத்தி, இந்த நாய்களை பயன்படுத்தி தான் சந்தைகளுக்கு இறைச்சிகளை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் ரயில் இன்ஜினோட பயன்பாடு வந்ததால் இந்த நாய்களோட பயன்பாடுன்றது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு வந்த காலகட்டங்களில் இந்த நாய்களை மக்கள் வீடுகளில் அவங்களோட செல்லப்பிராணியை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த வகை நாய்களுக்கு இயற்கையாகவே மூர்க்கத்தனம் அதிகமாக இருக்கிறதால இது மனிதர்களோட உயிருக்கும் விலங்குகளோட உயிருக்கும் அச்சுறுத்தலாக இருக்கும்ன்ற காரணத்தினால இந்திய அரசு 2023 ராட்வீலர் நாய்களோட சேர்ந்து பிட்புல், அமெரிக்கன் புல்டாக்ன்ற மாதிரியான 24 வகையான நாய்களுக்கு இந்தியாவில் தடை விதிக்கிறாங்க.
பொதுவாக இந்த மாதிரியான நாய்களை வீட்டில் வளர்க்கணும்னா மாநகராட்சியோட அல்லது நகராட்சியோட லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த நாய்களை வீட்டில் வளர்க்கறதுக்கான அனுமதி உண்டு. மேலும் இந்த நாய்கள்ட்ட இருந்து பிரீட் எடுக்கக்கூடாதுன்றதும் கவர்மெண்ட்டோட ரூல். இந்த வகையான நாய்களை ப்ராப்பராக ட்ரைன் பண்ணால் மட்டும்தான் ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது ரொம்ப மூர்க்கத்தனமாகவே இருக்கும். இதனால தான் இந்தியாவில் இந்த மாதிரியான நாய்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான நாய்களை லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வீட்டில் வளர்க்க முடியும்.
இந்த வகையான நாய்களை வீட்டில் வளர்க்குறதுக்கும் பிரீட் எடுக்கிறதுக்கும் கவர்மெண்ட் தடை விதிச்சிருக்கு. ஆனால் சென்னையில் ஒருத்தர் இந்த நாய்களை பிரீட் எடுக்கிறதுக்காகவே வீட்டில் வளர்த்துருக்காரு. இந்த நாய்களோட குட்டிகளை 15,000லேருந்து 50,000 வரைக்கும் அவர் வித்திருக்காரு. 2 நாட்களுக்கு முன்னாடி இந்த நாய்களை அன்லீஷ் பண்ணியிருக்காரு. அவுத்து விடப்பட்ட இந்த நாய்கள் பார்க்குக்குள்ளே பூந்து அங்கே விளையாடிட்டு இருந்த ஒரு சின்ன குழந்தை மேலே பாஞ்சு அந்த குழந்தைய கடிச்சு கொதறி இருக்குங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு போன இவர் அந்த நாய்களை கண்ட்ரோல் பண்ணாம அந்த நாய்கள் அந்த குழந்தைய கடிச்சு கொதறதை வேடிக்கை பார்த்துருந்துருக்காரு. இவர் கண்ட்ரோல் பண்ணாம இருந்ததுக்கான காரணம் என்னன்னா, இவர் அந்த நாய்களை ப்ராப்பரா ட்ரெயின் பண்ணல. கண்டிப்பா ட்ரெயின் பண்ண வேண்டிய நாய்களை ட்ரெயின் பண்ணாம பிரீடுக்காக மட்டும் சாப்பாடு போட்டு வளர்த்தது தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். ப்ராப்பரா அந்த நாய்களை கமெண்ட் பண்ணி வளர்த்திருந்தார் அப்படின்னா அந்த நாய்கள் அந்த குழந்தைய கடிக்கும் பொழுதே இவர் கடிக்காதுன்னு சொல்லியிருந்தா அந்த நாய்கள் உடனே இவர்கிட்ட திரும்ப வந்திருக்கும். இப்போ இந்த 2 நாய்களும் இவரால் சரியா ட்ரெயின் பண்ணப்படாத நாய்கள். இந்த நாய்கள் இன்னொரு குழந்தைய கடிச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல இவர் அந்த நாய்களை கமெண்ட் பண்ணாருன்னா திரும்பி இவரையே கடிக்கிறதுக்கான ஆபத்து இருக்குன்றதுனால தன்னோட உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த நாய்களை அந்த குழந்தைய கடிக்கும்படி விட்டுருக்காரு. கடைசியா அந்த வழியா போன வேற ஒருத்தர் தான் இந்த நாய்கள் கிட்ட இருந்து அந்த குழந்தைய காப்பாத்திருக்காரு. இந்த மனுஷனும் கடைசி வரைக்கும் கை கட்டி வேடிக்கை பார்த்திருக்காரு. திருட்டுத்தனமா லைசன்ஸ் இல்லாம நாய்களை பிரீடுக்காக வளர்த்ததோட மட்டும் இல்லாம இந்த நாய்களை அப்பப்போ அன்லீஷ் பண்ணியிருக்காரு. இப்படி அவுத்து விடும் பொழுது இந்த நாய்கள் அந்த பகுதியில் நடமாடக்கூடிய விலங்குகள் மற்றும் மனிதர்களை ரொம்பவே அச்சுறுத்தி இருக்குங்க. இதை பத்தி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போனா உங்களை கடிச்சா அதுக்கான செலவை நானே ஏத்துக்கிறேன்னு ரொம்பவே திமிரா பதில் சொல்லியிருக்காரு இவர். இந்த விஷயத்துல இந்த நாய்கள் மேல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா அதுங்களோட இயற்கையான குணமே தன்னை அச்சுறுத்துறவங்களையும் தன்னோட எஜமான அச்சுறுத்துறவங்களையும் தாக்குறது தான். இந்த மாதிரியான நாய்கள் கிட்ட சத்தமா பேசினா கூட அது நம்மளை கடிச்சிடும். இப்படி இருக்கும்போது இந்த நாய்களை இவர் மவுத் கார்டு கூட இல்லாம அந்த இடத்துல அவிழ்த்து விட்டது அவரோட தப்பு தான். ஏற்கனவே ஊட்டியில் பிட்புல் வகையை சேர்ந்த ஒரு நாய் அதோட பாஸை ஒருத்தர் சத்தமாக பேசினாருன்றதுக்காக அவர் பயங்கரமாக கடிச்சு கொதறிச்சு. இந்த சம்பவம் டிவிலையும் ஒளிபரப்பாச்சு. கவர்மெண்ட் என்னதான் இந்த மாதிரியான நாய்களை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணாலும் சில பேர் லைசன்ஸ் இல்லாமலோ அல்லது ப்ராப்பராக ட்ரைனிங் இல்லாமலோ இந்த மாதிரியான நாய்களை வீட்டில் வளர்த்துட்டு தான் வராங்க. இந்த மாதிரியான நாய்களை வீட்டில் வளர்க்குறதுனால அவங்களுக்கு ஆபத்து வருதோ இல்லையோ, அவங்கள நெருங்கி இருக்கவங்களுக்கும் அவங்கள பார்க்க வரவங்களுக்கும் தான் ஆபத்து அதிகமாக இருக்குது.